அஸ்ஸலாமு அலைக்கும். குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி, விளையாண்டுக்கிட்டே நான் சொல்கிற இந்த கதையை கேளுங்க. விளையாண்டுக்கிட்டே கேளுங்க. அப்பதான் உங்களுக்கும் போர் அடிக்காது, எனக்கும் போர் அடிக்காது. அதாவது நமக்கு வந்து இப்ப யார் இந்த உலகத்திலே உறவுகள்ல முக்கியம் அப்படின்னு நம்ம சொன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு தாய் தந்தை தான். தாய் தந்தை தான் நமக்கு ஃபர்ஸ்ட் முக்கியம். அது எல்லாருக்குமே சரி. அதுக்கப்புறம் தான் மற்ற உறவுகள். ஏன்னா இறைவனுக்கு அடுத்து யார் நமக்கு முக்கியம் அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்கள் மட்டும்தான். அந்த பெற்றோர்களை பற்றிய கதை தான் இது. அதாவது இது ஒரு உண்மை சம்பவம். நான் சொல்றேன் கேளுங்க. வயசான காலத்துல நம்ம பெற்றோர்களை எப்படி பார்க்கணும், அவங்களுக்கு தேவையானதை செய்யணும், இதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்யலை அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன் கேளுங்க. ஒரு முதியோர் இல்லம். அந்த முதியோர் இல்லத்துல ஒரு வயசான பாட்டியை வந்து அவங்களுடைய பிள்ளைக வந்து சேர்த்து விட்டு போயிட்டாங்க. அவங்க அந்த பாட்டிக்கு வந்து 5-6 பிள்ளைக, பேரம்பேத்திக, இந்த மாதிரி நிறையா. அப்படி அத்தனை பேர் இருந்து கூட தாயை பார்க்க முடியாம, மாமியாரை பார்க்க முடியாம, பாட்டியை பார்க்க முடியாம அந்த உறவுகள் எல்லாம் வந்து அந்த பாட்டியை, வயசான பாட்டியை முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டு போயிட்டாங்க. அப்ப வந்து அந்த முதியோர் இல்லம் நடத்திக்கிட்டு இருந்த அந்த அம்மா சொன்ன இந்த உண்மை கதை இது. அந்த அம்மா சொன்னாங்க. அப்ப வந்து அந்த அம்மாவுக்கு, அந்த பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு. அதாவது இந்த கடைசி காலம்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப இருக்கு. அந்த மாதிரி இருக்கையில இந்த முதியோர் இல்லம் நடத்திக்கிட்டு இருந்த அம்மா வந்து ஒரு வேலையா வெளியில போயிட்டாங்க. அங்க போனப்ப அந்த அம்மாவுக்கு வந்து அங்க இருக்கவே முடியலையா, மனசு என்னமோ மாதிரியே இருந்துச்சாம். அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லையே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்க வேலையை கூட பாதியிலேயே விட்டுட்டு வந்துடலாமா அப்படின்னு அந்த பாட்டியை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்ப அந்த பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகவும் அந்த முதியோர் இல்லத்துல வேலை செய்யறவங்க இவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போச்சுமா, நீங்க உடனே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள இவங்க அவங்க சொந்தக்காரவங்ககிட்ட, மகன்கிட்ட, மகள்கிட்ட, மருமகிட்ட எல்லாத்தையும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருங்கம்மா, இந்த முதியோர் இல்லம் நடத்துற அம்மா சொல்லவும் நாங்க எல்லாத்துட்டையும் பண்ணிட்டோம், நீங்களும் வாங்கம்மான்னு சொல்லவும் இவங்க அந்த வந்த வேலையை விட்டுட்டு வேக வேகமா போயிட்டாங்க. போய் பார்த்தா அந்த பாட்டி வந்து முகத்துல போர்வையை பொத்திட்டு படுத்திருக்காங்க. சுத்தி அவங்களுடைய மகங்க, மருமகள்கள், மகள்கள் எல்லாருமே நிக்கிறாங்க, பேரம்பேத்திக எல்லாருமே இந்த மாதிரி கெஞ்சுறாங்க. அம்மா நான் வந்திருக்கேன், உங்க மகன் வந்திருக்கேன், என்னைய பாருங்க, அத்தை நான் வந்திருக்கேன், அம்மா வந்திருக்கேன்னு எல்லாரும் பேரம்பேத்தி எல்லாருமே கூப்பிடுறாங்க. அந்த அம்மா போர்வையை விட்டுட்டு முகத்தை காட்டவே மாட்டேங்கிறாங்க, போர்வையை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கடைசியில அவங்க ரொம்ப நேரம் இப்ப அந்த எல்லாரும் கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த அம்மா எடுக்கல. அப்புறம் இவங்க வர்றாங்க. இவங்க வந்து அவங்க பேரை சொல்லி, அம்மா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க போர்வையை மெதுவா எடுத்து அந்த அம்மாவை மட்டும் பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கண்ணுல இருந்து அவங்களுக்கு கண்ணீர் வழிஞ்சு ஓடுது. ஏமா உங்க பிள்ளைகளெல்லாம் பார்க்கலையா ஏமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களால பேச முடியல. ஆனா அவங்க தலையை மட்டும் ஆட்டுறாங்க. இல்ல யாரையும் பார்க்க விரும்பல அப்படின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. அப்ப நான் பால் கொண்டு வர சொல்றேம்மா, அவங்க கையில எல்லாருக்கும் ஊத்தட்டுமா உங்களுக்கு அப்படின்னதுக்கு ஜாடையில சொல்றாங்களாம், இல்ல எனக்கு வேணாம், யாருமே எனக்கு ஊத்தக்கூடாது, நீங்க மட்டும்தான் ஊத்தணும் அப்படின்னு ஜாடையில சொல்றாங்க.
நீங்க மட்டும் தான் ஊத்தணும்னு. அப்புறம் அந்த அம்மா பாலை எடுத்துட்டு வர சொல்லி, அவங்க மகன்கிட்ட நீங்க ஊத்துங்க அப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க. ஆனா அந்த அம்மா வாயே திறக்கவே இல்லையாம். அவங்க மகன் எவ்வளவோ கெஞ்சுறாராம். அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு எவ்வளவோ கெஞ்சுறாராம். அந்த அம்மா வாயை திறக்கவே இல்லையாம். அப்புறம் இந்த அம்மா வாங்கி, சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கி ஊத்தவும் வாயை திறந்துட்டு ஒரு சொட்டு வாய்க்குள்ள போன உடனே அவங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டு இவங்களுடைய உயிர் போயிடுச்சாம். அப்புறம் இவங்க அழுதுகிட்டே அந்த அம்மாவை பார்த்துட்டு சொல்றாங்களாம், பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் நீங்க உயிரோட இருக்கையில நல்லபடியா பார்த்துருந்தீங்கன்னா இப்ப இப்படி இருந்திருக்குமா? இனிமேலாவது உயிரோட தாய் தகப்பன் இருக்கும்போது அவங்கள நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. அப்ப அந்த அம்மா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும்னு பாருங்க. இத்தனை பேரும் இருந்தும் நம்மளை இப்படி கொண்டாந்து அனாதையா விட்டுட்டாங்களே அப்படின்னு அந்த அம்மா மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா இப்படி ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பாங்க. யாருமே வேணாம், நம்மளை வந்து இவங்க இல்லாதப்ப நம்மளை அரவணைச்சது இந்த தாய் தான், இவங்க நமக்கு ஊத்துனா போதும்னு சொல்லி ஒரு முதியோர் இல்லம் நடத்துன அந்த அம்மா மேல அவ்வளவு பாசம் வச்சு கடைசி பால் கூட அவங்க தான் ஊத்தணும்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்கல்ல. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, நம்ம கடைசியில போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அப்ப வந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு நம்ம உயிரோட இருக்கும்போதே தாயோ தந்தையோ யார் நல்லபடியா இருக்காங்களோ அவங்கள நல்லபடியா நம்ம பார்த்து இது பண்றது நமக்கு நல்லது தானே அப்படின்றதுக்காக இதை நீங்க எல்லாரும், அதாவது நான் எல்லாரும் தாய் தந்தையெல்லாம் பாக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல, அதாவது ஒரு சில பேர்களுக்காக நான் சொல்றேன். எல்லாருமே நம்ம தாய் தகப்பனை நல்லபடியா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அந்த உறவு, அதுக்கடுத்து தான் மற்ற உறவுகள் எல்லாம் நினைச்சிட்டு பாருங்க. உங்களுக்கு இறைவன் கண்டிப்பா நன்மையவே கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இறைவன் கண்டிப்பா உங்களுக்கு நன்மையை கொடுப்பான். அப்பதான் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளை நல்லா பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யுங்க. கதை பிடிச்சிருந்தா அதுபடியே நடங்க இன்ஷா அல்லாஹ். பாய்.